ஆனா இந்த விளையாட்டுல தோற்றால் கேசவன் கொல்லப்படுவார். என்னுடைய வாழ்க்கையை விட, என் நண்பர்கள் மற்றும் என் குடும்பத்தினரின் வாழ்க்கையை விட ஒரு உயிரை காப்பாற்றுவதுதான் இப்ப முக்கியம். ஹரிஷ் தன்னுடைய கண்களை மூடினான். சில வினாடிகளுக்குப் பிறகு அவன் கண்களை திறந்தபோது அவனது பார்வை ஒரு புதிய நம்பிக்கையையும் உறுதியையும் கொண்டிருந்தது. அவன் பயம் முழுவதும் மறைந்து ஒரு மாபெரும் வீரனின் பலம் அவன் கண்களில் மின்னியது. அவன் தோளை தட்டிய பூஜா மற்றும் மோனிஷா இருவரும் அவனை பார்த்து பெருமையடைந்தனர். ஹரிஷ் பூஜா மற்றும் மோனிஷா இடம், நான் இந்த போட்டியில நிச்சயம் ஜெயிப்பேன். என் வெற்றியின் மூலமா கேசவனை காப்பாத்துவேன். அந்த சதிக்காரனை அவன் வச்ச அதே பொறியில சிக்க வைப்பேன். இந்த போட்டியில கலந்துக்க போறது ஒரு தலைவன் பதவிக்காக இல்ல, இது என் நண்பர்களை, என்னுடைய குடும்பத்தை மற்றும் ஒரு உயிரை காப்பாத்தத்தான். ஹரீஷின் வார்த்தைகள் அவனுடைய நோக்கத்தை மாற்றின. இப்போது அவன் ஒரு சாதாரண போட்டியாளராக இருந்து ஒரு பாதுகாவலனாக மாறிவிட்டான். அவன் போட்டியின் மேடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அந்த மேடையில் அவனுக்கு காத்திருக்கும் அடுத்த சவால் என்னவாகியிருக்கும்?
அங்கு கூடியிருந்த அனைவரிடமும் பெரிய எதிர்பார்ப்பு காத்திருந்தது. ஹரிஷா இல்லை அர்ஜுனா என்று பெரிய விவாதமே கூட்டத்திற்குள் நடந்து கொண்டிருந்தது. நடுவர் மைக்கேல் முதல் சுற்றில் யார் யார் மோதப் போகிறார்கள் என்ற பெயரை அறிவித்தனர். முதல் சுற்றில் மோதப்போபவர்கள் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜை சேர்ந்த ஹரீஷ் மற்றும் Cure College of Herbal Medicine student Arjun. Arjun சாதாரண போட்டியாளர் அல்ல, மிகவும் திறமை வாய்ந்தவன். மார்ஷியல் ஆர்ட்ஸ் முதல் பல வித்தைகளை கற்றுத் தேர்ந்தவன். அவன் பெயரை சொன்னதுமே அரங்கமே அதிர்ந்தது. இதுவரையில் யாரிடமும் அவன் தோற்றதே இல்லை. அதனால் அனைவரும் ஹரிஷை பாவமாக பார்த்தனர். மீண்டும் வைபவ் அவன் நண்பர்களிடம் ஹரிஷை பற்றி பேச ஆரம்பித்தான். பாத்தி ஆதர்ஷ், அர்ஜுன் கிட்ட போட்டி போட்டு ஹரிஷ் ஜெயிக்க போறானா? சான்ஸே இல்ல. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே இவ்ளோ கஷ்டமான போட்டியாளரை இறக்கியிருக்காங்க. அப்ப கண்டிப்பா ஹரிஷோட ஆட்டம் இன்னைக்கு கூட க்ளோஸ். நாளைக்குல இருந்து எனக்கு தொல்லை இல்லாம கிளாஸ்ல நிம்மதியா இருப்பேன்னு நினைக்கிறேன் என்றான். அதற்கு ஆதர்ஷ், கரெக்டா சொன்ன வைபவ், இன்னைக்கு கண்டிப்பா ஹரிஷோட நிலைமை என்ன ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. எப்படியும் அவன் நம்மள தொல்லை பண்ணாம இங்கிருந்து போனா சரி. எப்ப பார்த்தாலும் அவன் தான் ஹீரோ மாதிரி எல்லாத்துலயும் மூக்க நுழைச்சி முன்னாடி வந்து நிப்பான். இன்னைக்கு தெரியும் அவன் எவ்வளவு பெரிய ஹீரோங்கிறதுன்னு என்றான். மேலும் வைபவின் மற்றொரு நண்பன், உங்கூட ஹரிஷ் எப்ப பார்த்தாலும் வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறது லாவண்யா மேடத்துக்கு பிடிக்கல போல, அதனாலதான் இவனை இந்த போட்டியில ஹரிஷ கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன் என்று கூறினான். ஹரிஷை பற்றி ஆதர்ஷ் மற்றும் அவனது நண்பர்கள் மட்டம் தட்டி பேச பேச வைபவ்வின் தலையில் பெரிய ஐஸ் மலையையே வைத்ததைப் போல் இருந்தது. ஹரிஷ் தோற்று விடுவான் என்று சொன்னது வைபவின் காதில் இனிமையான தேன் வந்து பாய்ந்தது போல் இருந்தது. அவனே போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றதைப் போல் உணர்ந்தான். அவர்கள் மனதில் ஹரிஷை பற்றி உள்ளுக்குள் பதிந்திருந்த அனைத்து வஞ்சக எண்ணங்களும் ஆத்திரமாக எரிச்சலாக வெளியே வந்து கொண்டிருந்தது. நல்ல வேளை அந்த இடத்துல ஜீவா இல்ல. இருந்திருந்தால் வைபவ் மற்றும் அவனுடைய நண்பர்களோட நிலைமையும் என்னவா இருந்திருக்கும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஜீவா பக்கத்தில் இல்லாதது அவனுக்கு மேலும் நிம்மதியை கொடுத்தது.
போட்டியாளர்களை போட்டி நடக்கும் இடத்திற்கு அழைத்தனர். அப்போது அருகில் இருந்த ஜீவா, ஹரிஷ், உன்னை நம்பிதான் பெட்டு கட்டியிருக்கேன். சோ நீ நிறைய போட்டியில ஜெயிக்க ஜெயிக்க நான் பெட்ல ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன், நிறைய சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பேன். சோ உன்னை நம்பிதான் இருக்கேன், பாத்துக்க என்றான் ஜீவா. அதற்கு ஹரிஷ், என்ன ஜீவா சொல்ற, பெட்டு கட்டியிருக்கியா? அது எப்படி ஃபர்ஸ்ட் யார் ஸ்டார்ட் பண்ண போறாங்க, யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரியாம நீ எப்படி பெட்டு கட்ட ஆரம்பிச்ச என்று கேட்க, இல்ல ஹரிஷ், ஆல்ரெடி ஒரு சிலருக்கு மட்டும் யார் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கலந்துக்க போறான்னுங்கிற டீடைல்ஸ் கிடைச்சிருச்சு. நானும் உன் பேர்ல பெட் கட்டிட்டேன். சும்மா சாதாரண போட்டியில நண்பா, உன்னை நம்பி நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். சோ கண்டிப்பா எப்படியாச்சும் ஜெயித்துட்டு வந்துரும் என்றான். அட பாவி, எனக்கு என் மேல நம்பிக்கை இல்ல, ஆனா நீ எந்த நம்பிக்கையில என் மேல பெரிய அமௌண்ட்ல பெட் கட்டி வச்சிருக்கேன்னு சொல்ற என்று கேட்டான் ஹரிஷ். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஜெயிக்கிற அவ்வளோதான் என்று மிகவும் கூலா பதில் சொன்னான் ஜீவா. அதற்கு ஹரிஷ், டேய், நான் சூப்பர் ஹீரோ இல்லடா, அவனை பாத்தியா மலமாடு மாதிரி இருக்கான், அவன் கூட எப்படி ஜெயிக்க போறான்னு நானே யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ஒரு சாதாரண மனுஷன்டா, நீ ஏன் எதையோ யோசிச்சு பெட்டு கட்டி வச்சிருக்க? அப்போது ஹரிஷின் மைண்ட் வாய்ஸில், நான் உனக்கு அப்படி என்னடா பெருசா பண்ணிட்டேன்? இது வரைக்கும் ஒரு தடவை கூட என்னை விட்டு கொடுத்ததே இல்ல. என் மேல எப்ப பார்த்தாலும் இவ்ளோ நம்பிக்கை வைக்கிற, எனக்கு பதிலா உன்னோட உயிரை கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து நிக்கிற. உன்னோட நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காகவாவது நான் ஜெயிச்சே ஆகணும் போல இருக்கே என்று நினைத்துக் கொண்டான். போட்டி ஆரம்பமாக போகிறது என்று குரல் ஒலித்தது. சிறிது நேரத்தில் நடுவர் பி ரெடி என்று சொன்னதும் போட்டி ஆரம்பமானது. அனைவரும் அவரவர்களுக்கு பிடித்த போட்டியாளர்களுக்கு ஆதரவளித்து அவர்களின் பெயரை கத்திக் கொண்டிருந்தனர். இங்கு ஹரீஷின் பெயர் ஒரு சிலர் குரல்கள் மட்டுமே ஒலித்தன. ஜீவா, சந்தனா, பூஜா போன்றவர்களின் குரல்கள் மற்றும் ஹரீஷ் காப்பாற்றிய அந்த போட்டியாளரின் நண்பர்கள் மட்டுமே ஹரீஷின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தனர். இதில் பூஜா மற்றும் மோனிஷாவிற்கு மட்டுமே ஹரிஷ் ஜெயித்தே ஆக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. சந்தனாவுக்கு எப்படியாவது ஹரிஷ் எந்த காயமும் படாமல் தப்பித்து வெளியே வந்தால் போதும் என்று நினைத்துக் கொண்டிருந்தாள். அரங்கமே அமைதியாயிருந்தது. அது புயலுக்கு முன் வரும் பயங்கரமான அமைதி போல் இருந்தது. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் சீட்டின் கார்னரில் வந்து அமர்ந்து நடக்கப் போவதை காத்துக் கொண்டிருந்தனர். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்ற விசிலுடன் ஒரு குரல் ஒலித்தது. அதில் Cure College of Herbal Medicine கல்லூரியிலிருந்து அசைக்க முடியாத வீரன் அர்ஜுன் என்று சொன்னதும் அர்ஜுன் மெதுவாக நடந்து வந்தான். அவனது ஆறு புள்ளி இரண்டு அடி உயரமும் கல்லை போல செதுக்கப்பட்ட உடலும் பார்ப்பவர்களை மிரளச் செய்தது. உடலெல்லாம் இருந்த டாட்டூக்கள் அவன் ஒரு சாதாரண மனிதன் இல்லை என்பதை உணர்த்தின. அவன் கண்களில் ஒரு கொடூரமான கொலைவெறி. அவன் நடக்கும் சத்தம் ஒரு சிறிய நிலநடுக்கம் போல இருந்தது.
கூட்டத்திற்கு ஒரு சிலருக்கு அவனை கண்டதும் அதிர்ச்சியாக இருந்தது. கூட்டத்தை பார்த்ததும் ஒரு சில மாணவர்கள் பயத்துடன், டேய், ஹரிஷுக்கு இன்னைக்குதான் கடைசி நாளு என்ற ரகசியமாக பேச ஆரம்பித்தனர். மற்றும் சிலர், என்னடா இது, ஆட்ட புடிச்சு சிங்கத்தோட குகைக்குள்ள தள்ளுன மாதிரி இருக்கு என்று கிசுகிசுத்துக் கொண்டிருந்தனர். ஒருவன் சொன்னான், மச்சான், இவன் சாதாரணமானவன் இல்ல, அண்டர் கிரவுண்ட் ஃபைட் சாம்பியன். ஒரே சண்டையில மூணு பேரோட எலும்ப முறிச்சவன். ஹரிஷ்க்கு ஒரு வாய்ப்பும் இல்ல. பாவண்டா ஹரிஷ், இவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டானே. கன்ஃபார்மா உன்னோட கதை இன்னைக்கு கந்தல். கடவுள் தான் இவனை காப்பாத்தணும். அதை கேட்டதும் பூஜா நடுங்கினாள். ஹரிஷ் பாதுகாப்பா இருக்கணும். அவனால மட்டும்தான் நம்ம கல்லூரியோட எதிர்காலத்தை காப்பாத்த முடியும் மற்றும் மோனிஷாவும் தாத்தாவை காப்பாத்த முடியும் என்று நினைத்துக் கொண்டாள். மற்றொரு புறம் அர்ஜுனின் உருவத்தைக் கண்டு சந்தனாவிற்கு நடுக்கமே ஏற்பட்டு விட்டது. ஹரிஷ் எப்படி இந்த மலை போல் இருப்பவனை ஜெயிக்க முடியும் என்று தோன்றியது. இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்தவள் கடவுளை பிரார்த்தித்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்து கொண்டாள். மைக்கில் அடுத்த அறிவிப்பு ஒலித்தது. ஹீலிங் ஆர்ட்ஸ் கல்லூரியிலிருந்து வெரி டேலண்டட் ஹரிஷ் என்றதும் இப்போது ஃபோக்கஸ் லைட் அர்ஜுனிடமிருந்து விலகி ஹரிஷ் மீது விழுந்தது. ஹரிஷ் அமைதியாக வந்தான். அவனை பார்த்தாலே அமைதியான மற்றும் ஆர்ப்பாட்டமில்லாத தோற்றம் மட்டுமே தெரிந்தது. அவனுக்கு எந்த மாஸ் ஹீரோ என்ட்ரி பின்னணி இசையும் இல்லை, எந்த திமிரும் இல்லை. சாதாரண உடையில் இருந்தாலும் அவனது கண்களில் இருந்த தீ மட்டும் ஒரு ரகசிய வலிமையை கத்திக் கொண்டிருந்தது. ஜீவா அவனது தோளை தட்டி, நண்பா, ஞாபகம் வச்சுக்கோ, உன்னோட பலம் தசையிலிருந்து வரல, மனசிலிருந்து தான் வருது. நீ அமைதியா இருந்தா எந்த புயலையும் பெரிய அசைக்க முடியாத சக்தியா இருந்தாலும் ஈஸியா ஜெயிக்கலாம் என்றான் ஜீவா.
ஹரிஷ் சிரித்துக்கொண்டே, ஜெயிப்பேனா தோப்பேனா தெரியல ஜீவா. ஆனா மத்தவங்களோட உருவத்தை பார்த்து I will never give up. So நீ கவலைப்படாத, என்னால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா ஜெயிக்க ட்ரை பண்றேன் என்றான். பெல் அடித்ததும் அர்ஜுன் மின்னல் வேகத்தில் ஹரிஷை நோக்கி வந்தான். தடாக், ஒரு இடி போன்ற குத்து. அதனை கண்ணிமைக்கும் நேரத்தில் தனது கைகளால் தடுத்து நிறுத்தினான் ஹரிஷ். சத்தம் மட்டும் மைதானம் முழுக்க அதிர்ந்தது. ஹரிஷ் கடைசி நொடியில் அவ்வளவு பெரிய உருவத்தின் பஞ்சை அசால்ட்டாக கையில் தடுத்ததை ஒருவராலும் நம்பவே முடியவில்லை. அனைவரும் வாயை பிளந்து கொண்டு ஆச்சரியத்தில் பார்த்துக் கொண்டிருந்தனர். கூட்டத்தினர் அனைவரும் அதிர்ச்சியில் வாவ் என்று கத்தினார்கள். அர்ஜுன் சிரித்தான். டேய், நீ என்ன அவாய்ட் பண்ணி வின் பண்ணிப்பியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு லைஃபே இருக்காது. அதுக்கப்புறம் நீ என்ன போய் மிஸ் பண்ண போற? இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் உயிரும் என் கையில தம்பி என்றான். ஹரிஷ் அமைதியாக பதில் அளித்தான். பாஸ், ரொம்ப பேசுறது போர் அடிக்குது. அடிச்சு பார்த்து டிசைட் பண்ணிக்கலாமா? யார் ஜெயிக்க போற, யார் தோக்க போறான்னு? உன் ஆணவந்தான் உன்னோட உண்மையான பலவீனம். உன்னோட அழிவுக்கு நீயே காரணமாக போற என்றான் ஹரிஷ். அர்ஜுனின் ஒவ்வொரு குத்தும் அடியும் முழங்கும் காற்றை கிழித்தன. அர்ஜுனின் அடுத்தடுத்த அடிகள் இதேபோல் இறங்கிக் கொண்டே இருந்தது.
ஹரிஷ் சற்று தடுமாறினான். இருந்தாலும் தன் குருதேவர் கற்றுக் கொடுத்த வித்தைகளை இப்போது வரை அவன் பயன்படுத்தவில்லை. மீண்டும் அர்ஜுன் தாக்கினான். வூஷ் என்று சத்தம். ஹரிஷை சில அடிகள் தொட்டுவிட்டது. ஹரிஷின் உடலில் ஆங்காங்கே ரத்தம் வழிந்தது. மாணவர்கள் கூச்சல் போட்டார்கள். ஐயையோ, ஹரிஷ் தோற்றுவானோ என்ற கேள்வி ஒவ்வொருவர் மனதிலும் எழுந்து கொண்டே இருந்தது. இங்கு வைபவுக்கும் அவனது நண்பர்களுக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சி. அப்போது நக்கலாக ஒரு பார்வை பார்த்தான் வைபவ். பிறகு ஜீவாவிடம், என்ன ஜீவா, உன்னோட உயிர் நண்பன் உயிரோடு திரும்பி வருவானா, இல்ல அள்ளி போட்டுட்டு வேற எங்கேயாவது கொண்டு போகணுமா என்று கேட்டுக்கொண்டிருந்தான் வைபவ். ஜீவாவிற்கு ரத்தம் கொதித்தது. அங்கேயே வைபவை அடித்துக் கொன்றுவிட வேண்டும் போலிருந்தது. ஆனால் போட்டியில் இதெல்லாம் சாதாரணம் என்பதை புரிந்து கொண்டவன் சற்று நேரம் அமைதியாக அமர்ந்து கொண்டான். இந்த அமைதி வைபவுக்கே சற்று ஆச்சரியமாக இருந்தது. ஜீவாவா இவ்வளவு அமைதியாக அமர்ந்திருக்கிறான் என்று யோசித்தான். அப்போது அங்கே அமர்ந்திருந்த நடுவர்களில் ஒருவர் சொன்னார், அர்ஜுனோட ஸ்ட்ரென்த் அண்ட் மூவை கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஆனா ஹரிஷ் ஏன் இன்னும் அவ்வளவு அமைதியா இருக்கான்னு மட்டும் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதுக்கு மேலேயும் அமைதியா இருக்கிறது அவனோட உயிருக்கே ஆபத்தா போய் முடியும்னு எனக்கு தோணுது என்றார். சுமார் ஐந்து நிமிடத்தில் ஹரிஷின் உடல் சோர்வடைந்தது. சுவாசம் கனமானது. அர்ஜுன் சிரித்துக்கொண்டே ஹரிஷிடம், that's the limit of yours? நீ ஜிம்ல வந்து என் கூட ஃபைட்டிங் போட்டு ஈஸியா ஜெயிச்சு போயிடலான்னு நினைச்சா உன்னோட கதை இன்னைக்கு முடிஞ்சிரும். உன் காலேஜுக்கு நான் அடிக்கப் போற முதல் சாவு மணி நீதாண்டா என்று ஒரு மிருகத்தைப் போல கத்திக் கொண்டிருந்தான். அப்போது ஹரிஷின் மனதிற்குள் விரைவாக இவனை எப்படி தாக்கினால் ஜெயிக்க முடியும்னு கணக்கிட்டுக் கொண்டிருந்தான். இவனோட பலம் இவன் வேகமா தாக்குறது. ஆனா இவனுக்கு அடிய தாங்குற சக்தி ரொம்ப கம்மி. அதனால ஹரிஷ், இது உன்னோட கடைசி சான்ஸ், மிஸ் பண்ணிடாத. இது உன் காலேஜோட மான பிரச்சனை மட்டும் இல்ல, ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். சோ கண்டிப்பா இதுல ஜெ ஜெயிச்சே ஆகணும். அதனால உன்னோட லாஸ்ட் சான்ஸ ஒழுங்கா யூஸ் பண்ணிக்க ஹரிஷ் என்று தன்னைத்தானே நம்பிக்கை ஏற்படுத்திக் கொண்டான். அடுத்த நொடியில் ஹரிஷ் தன் நிலைப்பாட்டை மாற்றினான். இப்போது அவனுடைய ஒவ்வொரு அசைவும் வித்தியாசமாக இருந்தது. அவனுடைய திடீர் மாற்றத்தை அர்ஜுனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் தனது குருவிடம் கற்றுக்கொண்ட தற்காப்பு கலை இப்போது அவனுக்கு உதவியது. அதில் ஒரு ரகசியமான அழுத்த புள்ளி தாக்குதல். ஒரு இடது குத்து, ஒரு வலது அழுத்தம். அர்ஜுனன் உடல் திடீரென இறுக்கமடைந்தது. தசைகள் அனைத்தும் இறுக்கமடைந்ததால் அவனால் வலியை பொறுத்துக் கொள்ளவே முடியவில்லை. வாழ்வில் முதன்முறையாக இந்த வேதனையை அனுபவிக்கிறான். அர்ஜுன் அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாதவனாய் ஹரிஷிடம், டே, என்ன என்னடா பண்ணி வச்ச, என் கை கால் எல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது என்று பதற்றத்துடன் கேட்டான். இதுவரை அர்ஜுன் இத்தனையோ போட்டியாளர்களுடன் மோதியிருக்கிறான். ஆனால் இதைப்போல் யாருமே அவனை தோற்கடித்ததில்லை. ஹரிஷ் அமைதியாக, இது சாதாரண குத்தல்ல, இது மூலிகை நரம்பு பூட்டு.
உன் திமிரு என்னைக்கு அடங்குதோ அன்னைக்கு தான் இது சரியாகும். என்ன ட்விஸ்ட் போதுமா, இல்ல இன்னும் வேற ஏதாவது எதிர்பார்க்கறியா என்று அர்ஜுனிடம் நக்கல் அடித்துக் கொண்டிருந்தான் ஹரிஷ். கொஞ்ச நேரத்துக்கு முன் ஹரிஷ் இவனிடமிருந்து தப்பித்து விடுவானா என்று யோசித்த அனைவரும் ஹரிஷின் மூவை பார்த்து வாயடைத்து போய் அமர்ந்திருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஹரிஷுக்கு ரசிகர்கள் அதிகமாகிக் கொண்டிருந்தார்கள். அனைவரும் ஹரிஷின் பெயரை சொல்லி ஆரவாரித்துக் கொண்டிருந்தார்கள். கூட்டத்தினர் அனைவரும் வாவ் என்று கத்தினார்கள். நடுவர்கள் அவர்களின் திறமை மற்றும் அவர்கள் பயன்படுத்தும் முறை, புதிதாக ஏதும் பயிற்சிகளை உபயோகப்படுத்துகிறார்களா என்பது போன்ற அனைத்தையும் குறிப்பெடுக்க ஆரம்பித்தார்கள். ஹரிஷின் இந்த தாக்குதல் நடுவர்களையே சற்று வியப்பில் ஆழ்த்தியது. அவன் மீது தவறான கண்ணோட்டத்தில் இருந்த அனைவருக்கும் இப்போது ஹரிஷ் சற்று திறமையானவன்தான் என்பது புரிந்தது. இதுவரை சந்தோஷமாக இருந்த வைபவ் மற்றும் அவரது நண்பர்கள் இப்போது முகத்தில் சோகத்துடன் அமர்ந்திருந்தார்கள். இந்த வாய்ப்புக்காகவே காத்திருந்தவனைப் போல ஜீவா மீண்டும் ஆரம்பித்தான். என்ன தம்பி வைபவ், முன்னாடி ஏதோ சொன்ன மாதிரி என் காதில் விழுந்துச்சே, மறுபடியும் என்ன சொன்னேன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று ஜீவா நக்கலாக கேட்க, அதற்கு வைபவ், இல்ல ஜீவா, அந்த சிச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு, அதனால அப்படி சொன்னேன், அதுக்காக ஹரிஷ் தோத்துட்டான்னு நான் ஒன்னும் சொல்லலையே என்று எதையோ உளறி சமாளித்தான் வைபவ். அப்போது வைபவின் மைண்ட் வாய்ஸில், நல்ல வேலை, ஏதோ ஒன்ன சொல்லி சமாளிச்சிட்ட, இல்லனா இந்நேரம் அவன் அங்க அந்த பாடி பில்டரை பிரிச்சு மேய்ஞ்ச மாதிரி இவன் இங்க என்ன பிரிச்சு மேய்ஞ்சிருப்பான். வேண்டாம் வைபவ், இதுக்கு மேல உன் வாயை திறக்காம அமைதியா உட்காந்துக்க. எந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு புரியல, அதனால அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிடலாம். ஏண்டா எங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆளு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு காமெடி பீஸ் லெவலுக்கு கொண்டு வந்துட்டானுங்களே என்று நினைத்து வருத்தத்தில் அமர்ந்திருந்தான். வைபவின் நிலைமையே இப்படி இருக்கும்போது அவன் நண்பர்களின் நிலைமை என்னவென்று சொல்லக்கூட முடியவில்லை. அனைவரும் இருந்த இடமே தெரியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். இங்கு வைபவின் நிலைமை இவ்வாறு சென்று கொண்டிருக்க, அங்கே அர்ஜுனன் நிலைமையோ படுமோசமாக இருந்தது. அவனால் நடக்கவோ அசையவோ முடியவில்லை. அதனால் ஹரிஷிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தான். ஹரிஷ், ப்ளீஸ் என்னை இதிலிருந்து விடுவிச்சிடு, நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறேன் என்று விடாமல் கெஞ்சிக் கொண்டே இருந்தான். அப்போது ஹரிஷ் அர்ஜுனிடம், எப்பவுமே ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாது. நீ எப்போ ஆணவத்தோட பேசினியோ அன்னைக்கே உன் அழிவு ஆரம்பமாயிருச்சுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஒரு நிமிஷத்துல உன்னை இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியும். ஆனா உனக்கு உன்னோட தப்ப புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை கொஞ்சம் விளையாட விட்டு வேடிக்கை பார்த்தேன். அதனால யாரையும் உருவத்தை வச்சு எடை போடாத. நம்ம ஜெயிச்சு எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் ஆணவமும் அகங்காரமும் இருக்கிற வரைக்கும் அது நம்மள சீக்கிரமா கீழே தள்ளிரும். இனிமேலாவது யார்கிட்டயும் இந்த மாதிரி திமிரா பேசாம அமைதியா நடந்துக்க பழகு. இத்தனை பேர் முன்னாடி இதுக்கு மேலேயும் நீ அசிங்கப்படுறத நான் விரும்பல. அதனால நான் உன்னை இதிலிருந்து விடுவிக்கிறேன் என்றான் ஹரிஷ்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.